Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்மளோட பதிவில் திடீர் பணவரவு கிடைக்க புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பிரச்சனைன்றது அனைவருக்கும் நம்ம அனைவருக்கும் இருக்கிற ஒரு பிரதான ஒரு விஷயம். அதிலும் வந்து பண பிரச்சனை பொதுவாகவே பல பேருக்கு இருக்கிற ஒரு நெருக்கடியான பிரச்சனை. நமது வருமானத்தை விடவும் செலவு அதிகமாக இருக்கிறதுக்கு அதற்காக கடன் வாங்கி செலவு செய்கிறோம். அப்போ வாங்கிய கடனை வந்து திருப்ப கொடுக்க முடியாமல் பண பிரச்சனையில் வந்து நம்ம மாட்டிக்கிறோம். இதனால் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியே போயிடுது. பணம் இல்லைனாலே ஒருத்தரோட வாழ்க்கை வெறுமையாக மாறிடும். இதுவே பண வரவு இருந்துக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுங்களேன், நம்மளோட வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். அதனால் திடீர்னு பண வரவு வர நம்ம வீட்டில் பொருளாதார நிலை மேம்பட இந்த பரிகாரத்தை செஞ்சோன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதை வந்து புதன்கிழமை நாளில் தான் செய்யணும். பொதுவாகவே புதன்கிழமைனாலே பொன்னும் பொருளும் சேரும் கிழமை தான் சொல்லுவாங்க. புதன் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்வாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம புதன்கிழமை தொடங்கணும்னா அது கண்டிப்பாக ரொம்பவும் நல்லது, நன்மையில் தான் முடியும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்ம வந்து புதன்கிழமை தான் கண்டிப்பாக செய்யணும். நம்ம வந்து இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய கிழமை வந்து புதன்கிழமை. இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்? முதல்ல வந்து நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் வெற்றி பெறத்துக்கு முதன்மை கடவுளான விநாயகரை வந்து நம்ம வணங்குவோம். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் மஞ்சளில் தண்ணி சேர்த்து பிள்ளையார் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக குங்குமம் பொட்டு வச்சு மலர் தூவி அவருக்கு பூஜை என்ன பூஜை செய்யணுமோ செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் ஏலக்காயை வந்து ஊசியில் மாலையாக கோர்த்து மகாலட்சுமி அம்மா படத்துக்கு சாத்திருங்க. அப்புறம் இந்த ஏலக்காய் மாலை போடுறதுனால பூஜை அறை முழுவதும் வாசத்தோடு இருக்கும். பூஜை அறையை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சுருங்க. அடுத்து எல்லா படங்களுக்கும் பூ கண்டிப்பாக போட்டு வச்சுருங்க. அடுத்து பூஜை அறையில் நம்ம தீர்த்தம் வைப்போம்ல, அந்த தண்ணியில் வந்து ஒரு ஏலக்காய், ஒரு துளசி, ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு கலந்து வச்சுருங்க. முதல்ல முப்பெரும் தேவியர் வாசம் செய்யும் வெத்தலையை வந்து ஏழு எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அதை வந்து சுத்தமாக கழுவி பின்னம்லாம் இல்லாமல் பார்த்து நல்லா அழகான இருக்க வெத்தலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை கழுவி அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கை சுத்தம் பண்ணி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நெய் ஊற்றி திரி போடணும். நம்ம வீட்டுக்கு விளக்கேற்றும் போது நல்லெண்ணெய் ஊற்றி வழிபட்டால் ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக நெய் ஊற்றி தான் விளக்கேற்றணும். அதுக்கப்புறம் ஒரு செம்பு அல்லது பித்தளை, அப்படி இல்லை உங்ககிட்ட இருந்தால் வெள்ளி தாம்பூலத்தட்டை எடுத்து அதுக்கும் குங்குமம் மஞ்சள் பொட்டு வச்சுட்டு அது மேலே வந்து ஏழு வெத்தலையும் சுற்றி பரவலாக அடிக்கிடுங்க. எப்படின்னா அந்த வெத்தலைங்களோட காம்புங்க மட்டும் மேல் பக்கத்தில் ஒன்றோட ஒன்று டச் பண்ணுற மாதிரி மொத்தம் ஏழையும் பரவலாக அடிக்கிங்க. அடிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு பழம், உங்களால் எந்த பழம் முடியுமோ, ஆப்பிளோ ஆரஞ்சோ கொய்யா வாழைப்பழம், இதில் ஏதாவது ஒரு பழம் வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக கல்கண்டும் சேர்த்து அந்த தட்டு நடுவில் வச்சுட்டு நம்ம அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சோம் பாருங்கள், அந்த அகல் விளக்கை வந்து அந்த வெத்தலை நடுவில் தட்டு நடுவில் வச்சுட்டு தீபத்தை ஏற்றிருங்க. அது கூட சிறிய தொகையாக நூறு ரூபா அல்லது ஒரு இரநூறு ரூபா உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ முடியுமோ அவ்வளோ வச்சு கூடவே ஒரு ஒரு ரூபாவும் சேர்த்து நூற்றி ஒரு ரூபாவா அல்லது இரநூத்தி ஒன்று ரூபாவா இல்லை ஐநூற்றி ஒன்று அந்த மாதிரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு தீபத்தை ஏற்றிருங்க. ஏற்றிட்டு இப்போது சிறிதளவு பூக்களை வந்து நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தேவியே நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி நம்ம அகல் விளக்கு ஏற்றி வச்சோம் பாருங்கள், அந்த தீபத்துக்கு வந்து மலரால் பூஜை பண்ணுங்க. அதாவது அந்த விளக்கு பக்கத்தில் அந்த பூவை ஒவ்வொன்றா போடுங்க. மந்திரம் என்னென்னா ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தேவியே நமக. அதாவது இப்போ நம்ம வந்து மகாலட்சுமி அம்மா வந்து அந்த விளக்குல இறங்கியிருக்காங்க. இப்போ வந்து அந்த விளக்கையே நம்ம மகாலட்சுமியாக பாவிச்சு நம்ம செய்கிறோம். கோவிலுங்களெல்லாம் விளக்கு பூஜைலாம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதே தான் விளக்கை வந்து நம்ம இப்போ மகாலட்சுமியாக பாவிக்கிறோம். நம்ம வீட்டில் வந்து அந்த தீபத்தில் மகாலட்சுமி அம்மா வந்து இறங்குவாங்க, பாவிச்சு இந்த பூஜையை செய்கிறோம். இப்படி செய்யறது மூலமாக நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி முடித்த உடனே அந்த பூஜை முடிஞ்சிருச்சு. இப்படி செய்யறது மூலமாக திடீர் பணவரவு, கடன் பிரச்சனை, நிரந்தர வேலை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். அனைத்து செல்வங்களும் நம்ம தேடி ஓடி வரும். இந்த அகல் தீபம் எரிய எரிய அந்த வெத்தலை வந்து அந்த அனலில் வந்து நம்ம வீட்லேயே ஒரு ஒரு அற்புதமான வாசனையே நிறைஞ்சிருக்கும். மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்ற இது வந்து உங்களுக்கு அறிகுறி வந்து உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வீடு வந்து வாசம் நிறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கை எடுத்து வீட்டில் வச்சுட்டு இந்த நீங்கள் நூற்றி ஒன்றோ இரநூத்தி ஒன்றோ எது வச்சிங்களோ அதை பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் எதுக்காக இந்த வேண்டுதலை செஞ்சிங்களோ அதுக்கு கடன் தீரவோ அந்த மாதிரி எதுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு எடுத்து அந்த நூற்றி ஒன்றோ இரநூத்தி ஒன்றோ அதுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. வெத்தலையை வந்து யாரும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. பழம் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட பழத்தையும் கல்கண்டையும் கொடுத்துருங்க. அவ்வளோதான், இந்த பூஜை நிறைவடைஞ்சிருச்சு. இதை வந்து எந்த புதன்கிழமை உங்களால் முடியுதோ மாதத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு தடவையோ இந்த பூஜையை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். உங்களுக்கு வந்து திடீர்னு பண வரவு கிடைக்கும். அனைத்து செல்வங்களும் உங்கள் இல்லத்தை தேடி ஓடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.